வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் சார்.
அம்மாச்சி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங்காக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட என்னென்ன ஐட்டம் மாஸ்டர் இருக்கு?
எங்கள்கிட்ட மத்தியானம் பார்த்தீங்கன்னா பாய் வித் கல்யாண பிரியாணி நம்ம ஸ்பெஷலாக போடுறோம்.
ஆ ஓகே.
அந்த பாய் வித் கல்யாண பிரியாணி கூட நம்ம ஆனியன் ரைத்தாவும் கத்திரிக்காய் தொக்கும் ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
நம்ம ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்குறோம்.
ஓ ஆ
அது இல்லாமல் மத்தியானத்தில் நான்வெஜ் மீல்ஸ்னு சொல்லி கொடுக்குறோம். அதில் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சாம்பார், ரசம், பொரியல், அவிச்ச முட்டை கொடுத்து கொடுக்குறோம்.
ம் ஆ ம்
மோர் அதில் வச்சு கொடுத்துறோம். நம்ம ஒரு பாக்கெட்டில் பேக்கேஜ் மாதிரி கொடுக்குறோம்.
ஒரு பேக்கேஜாக தரீங்க. ஓ ஓகே ஓகே ஓகே.
இது இல்லாமல் தனியாக லிவரு, போத்தி, எறா, நண்டு இதெல்லாம் வந்து நம்ம மத்தியானத்தில் நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணி தரோம்.
ம்
நாங்கள் சீ ஃபுட்டு நம்மளுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறோம்.
ஓ சீ ஃபுட்டும் வந்து இங்கே இருக்கு. ஓகே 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 எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கும்.
நைட்ல என்னென்னலாம் பண்றீங்க?
நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலத்தில் இலக்கத்தி பரோட்டா, சிக்கன், எக்கு, மட்டன், ப்ரானில் கொடுக்குறோம்.
ம் ம் ஆ
அதே பார்த்தீங்கன்னா வாழை இலை பரோட்டா கொடுக்குறோம், கொத்து பரோட்டா கொடுக்குறோம், லாப்பா, சிக்கன் லாப்பா, சிக்கன் லாப்பா, எக் லாப்பா பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
இதுலேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்பெஷலாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா இடியாப்பத்தில் பண்ணுறோம். இடியாப்பத்தில் கொத்து பரோட்டா, சிக்கன், மட்டன், ப்ரான் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம் நம்ம ஸ்பெஷலாக.
ஓ ஓ அப்படி.
இது இல்லாமல் கல் தோசை வித்து நேற்று வச்ச மீன் குழம்பு இது வந்து ஸ்பெஷல் மீன் குழம்பு அதில் பண்ணி கொடுக்குறோம், ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்குறோம்.
நேற்று வச்ச மீன் குழம்பு. ஆ ஆ ஓ பரவாயில்லையே, நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இந்த கடையில் ஆக்சுவலாக வந்து எத்தனை மணிலேருந்து வந்தால் கிடைக்கும் மாஸ்டர்?
எங்களுக்கு காலைல காலைல பதினோரு மணிலேருந்து சார் சாயங்காலம் பத்தரை மணி வரைக்கும், நைட்டு பத்தரை மணி வரைக்கும் இருக்குது சார்.
ஓகே, நைட்டு பத்து மணி வரைக்கும். ஓகே, லீவ் எதனா இருக்கா?
லீவெல்லாம் இல்லை சார், லீவெல்லாம் கிடையாது.
லீவ்லாம் எதனா இல்லை. சரி, எப்படி நாங்கள் ஆர்டர் பண்ணோம் இதை ஃபுட்டு?
ஆர்டர் பண்ணால் நீங்கள் ஆன்லைனில் பண்ணலாம்.
ஆ
எங்கள்கிட்ட புக்கிங் அட்வான்ஸ் புக்கிங் தான் எங்கள்கிட்ட நிறையா போயிட்டு இருக்கு. பாய் வித் பிரியாணி வந்து அட்வான்ஸ் புக்கிங்கில் போயிட்டு இருக்கு.
அட்வான்ஸ் புக்கிங்.
ஆமாம், ஃபோன் பண்ணால் டெலிவரியும் கொடுக்குறோம் சார், டெலிவரியும் கொடுக்குறோம்.
ஓகே, ஃபோன் பண்ணி சொன்னா ஓ டெலிவரி கொடுக்குறீங்க.
நாங்கள் நியர்பை ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கோம் நாங்கள்.
எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு கொடுக்குறீங்க? ஓ, மினிமம் ஆர்டர் எதனா இருக்கா?
ஆமாம், இல்லை நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
மினிமம் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
டூ ஹண்ட்ரட்ஸ்க்குள்ள அது இருந்தாலும் பச்சை பத்தாயிரம் ரெகுலர் கஸ்டமர்னா நாங்கள் பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
வா வா வா. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து அஞ்சு பிரியாணி வாங்கினா தான் டெலிவரி கொடுப்போம் அப்படிலாம் இல்லை.
இல்லை, அப்படி இல்லை. எங்களோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரியாணியாக இருந்தாலும் சரி, ஒரு பிரியாணியாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் எங்களது பிரியாணி ஸ்பெஷல், பாய் வித் பிரியாணி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே ஓகே இப்போ ஒன்று பார்த்தேன், இந்த பார்ட்டிலாம் வந்து கொண்டாடுறதுக்குலாம் ஹால்லாம் இருக்கு.
ஆமாம், பார்ட்டி ஹால் வந்து எங்களுக்கு வந்து engagement, birthday celebration, individual function பண்ணுற மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் எப்படி மாஸ்டர் அது? Okay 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 okay.
Seventy to hundred people உட்காந்து சாப்பிடலாம் உங்களுக்கு. இது இல்லாமல் ஏசி ஹால் இருக்குது எங்கள்கிட்ட, ஏசி டைனிங் ஹால் கூட இருக்குது உங்களுக்கு, பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ எல்லாமே இருக்கு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அம்மாச்சி அப்படின்னு ஒரு ஹோட்டல்ன்றனால எல்லா ஐட்டமும் வச்சுக்கிறீங்க.
ஆமாம், ஆமாம்,
அதாவது நேற்று வச்ச மீன் குழம்பு ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து இது வந்து கேள்விப்படுறேன். நேற்று வச்ச மீன் குழம்புன்ற இது வந்து சீ ஃபுட்டும் கிடைக்குது, பிரியாணியும் கிடைக்குது, சிக்கன் ஐட்டம், லாப்பா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
சீ ஃபுட்டு எங்களுக்கு. ஆமாம், கண்டிப்பாக
ஸோ நிறைய ஐட்டம் ஆக்சுவலாக கேள்விப்பட்டு தான் வந்தேன்.
கண்டிப்பாக.
Okay master, thank you.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டின்னருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்கள் ரொம்ப நாளாகவே வந்து வர்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி ஒரு நாலு மாதம் தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே ஏகப்பட்ட கஸ்டமர்ஸு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வந்து வெரைட்டியில் வந்து டிஷ் பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இலைக்கட்டி பரோட்டாலாம் வந்து வேறு விதமாக செய்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இலைக்கட்டி பரோட்டா வந்து வேறு ப்ரொசீஜரில் செய்கிறதுக்கு பதிலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு மெத்தடில் வந்து இலைக்கட்டி பரோட்டாலாம் வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கறி தோசை. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக. ஆனால் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டு என்னோட நண்பர்களும் வந்து செம்மையாக இருந்தது அப்படி இப்படின்னு சொன்னதுனால உடனே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். இந்த ரெஸ்டாரண்ட் ஆக்சுவலாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pondicherry மூலக்குளத்துலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஜெம். நானும் வந்து இந்த சைடில் வந்து நிறைய வாட்டி வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா என் கண்ணிலே படாமல் இருந்தது. அதுக்கப்புறம் என் நண்பர்கள் வந்து கரெக்டாக வந்து சொன்னாங்க அட்ரஸ். அதனால் நான் வந்து வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு சில ஐட்டம்லாம் ரொம்பவே முக்கியம், அதை நீ டேஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நானும் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன். இவங்க வந்து நான் வந்து லஞ்சுக்கு வந்திருந்தேன்னா இவங்களோட பாய் பிரியாணியும் இங்கே வந்து ரொம்பவே ஃபேமஸாக. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து டின்னருக்கு வந்ததுனால இந்த டின்னருக்கு வந்து வெரைட்டியான டிஷ்ஷஸ்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. இவங்களோட கறி தோசையை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து கறி தோசையை ஃபஸ்ட்டு வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன். நம்ம வெறுமனே சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வா, என் நண்பர்கள் சொன்னது கரெக்டு தான். இந்த சிக்கன் கறி தோசை உண்மையானுமே சொல்லணும், சரியான டேஸ்ட்டில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நான் வந்து இந்த லாப்பா வந்து அப்புறமா சொல்கிறேன். இவங்களோட நேற்று வச்ச மீன் குழம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எந்த ரெஸ்டாரண்ட்லேயும் எனக்கு தெரிஞ்சு Pondicherry யில் அந்த மாதிரியான ஒரு டிஷ் இருக்கா அப்படின்னு தெரியல. இவங்ககிட்ட உண்மையானுமே நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்கா? ஏன்னா எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து மீன் குழம்பு வந்து வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. அந்த இது இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி, இதுக்கு தொட்டுக்கிறதுக்காக நம்ம வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு பீஸ் வந்து போட்டுட்டு இந்த கறி தோசையை நம்ம இதில் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம், செம்ம டேஸ்ட்டு. ஆஹா, இந்த நேற்று வச்ச மீன் குழம்புலாம் வந்து குழம்பு மட்டுமே வாங்கி போயிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு சரியான டேஸ்ட்டு. வீட்டில் வந்து தோசைலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதில் ஒரு மீன் வந்து போட்டிருக்காங்க, அதையும் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம்.
மீன் குழம்புலாம் சொல்லுவாங்க, வைக்கிற அன்னைக்கோட அடுத்த நாள் தான் வந்து டேஸ்ட் அதிகம்னு. அந்த டேஸ்ட்டு வந்து இவங்க அம்மாச்சி ரெஸ்டாரண்ட், அதாவது பார்த்திங்கன்னா அம்மாச்சி காரைக்குடி ரெஸ்டாரண்ட் பேர் வச்சுருக்காங்க. அம்மாச்சி அதாவது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பாட்டியோட ஒரு கைவண்ணம் அது எப்படி இருக்குமோ அந்த அளவு இந்த குழம்புல வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இவங்களோட கறி குழம்பு ம் இதையும் நம்ம பார்த்துருவோம். நல்லா திக்காக இருக்குது கறி குழம்பு, சிக்கன் கறி குழம்பு நல்லா இருக்குது. கறி குழம்பு சூப்பராக இருக்குது. அதாவது ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டி டேஸ்ட்டுங்க. இந்த சிக்கன் ஆக்சுவலாக ஜூஸியாக இருக்குது. இந்த லாப்பா, இந்த சிக்கன் லாப்பா பார்த்தீங்கன்னா நான் செய்ய பார்த்தே இருந்தேன். அவ்வளோ சிக்கனை போட்டு ஃபுல்லாக மொழுவி பயங்கரமான ஸ்டஃபிங்ஸு. இங்கே பாருங்கள், மற்ற இதெல்லாம் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு இருப்பாங்க. நான் நிறைய வீடியோலாம் நானே பார்த்துருக்கேன். இதை செய்ய பார்த்து நான் இருந்தேன், அவ்வளோ ஸ்டஃபிங்ஸுங்க. இந்த அம்மாச்சி ரெஸ்டாரண்ட்டில் மிஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவேன். இந்த லாப்பாவை சரியான டேஸ்ட்டு, மஸ்ட்டு ட்ரைங்க. இது உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்க சிக்கனு, அதுக்கப்புறம் இவங்களே வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து வேறு மாதிரியான சிக்கன்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி அது இதுன்னு போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணி ஒரு யூனிக் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. ஆக்சுவலாக ஒன் ஆஃப் the best லாப்பாங்க இது. சிக்கன் லாப்பா one of the best லாப்பா சொல்லலாம். இலைக்கட்டி பரோட்டா வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து நூடுல்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து டேஸ்ட் எப்படி இது நம்ம பார்க்கலாம். நூடுல்ஸ் வேறு லெவல் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. ஆஹா பாருங்க, நிறைய சிக்கனை போட்டு விளையாடி இருக்காங்க இவங்க. வந்து இந்த வாழலை பரோட்டா செய்கிற விதமே வேற மாதிரி இருக்கு. அப்போ டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. செம்ம சூப்பராக இருக்குது வாழலை பரோட்டா, ரொம்பவே சூப்பராக இருக்குது.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலையோட அந்த ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி இவங்க வந்து அந்த ஊற்றிருக்க அந்த சால்னா அந்த சிக்கனு எல்லாம் வந்து பயங்கரமாக மிக்ஸ் ஆகிருக்கு. அந்த முட்டைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து ஊற்றிருக்காங்க. ஸோ இதை வந்து நான் சாப்பிட்டு முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலக்குளம் டு மேட்டுப்பாளையம் போகிற இடையில இருக்கிற அம்மாச்சி காரைக்குடி செட்டிநாடு Restaurant வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஜெம்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே வந்து ஃபுட்டெல்லாம் வந்து யூனிக்காக இருக்குது. நீங்கள் யாருன்னா இந்த Restaurant ஏற்கனவே சாப்பிட்டிருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.